இந்த சென்சாரோட ஆங்கிள் மாறும்போது வண்டி ஆஃப் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சென்சார் எதன் மூலமாக வண்டி ஆஃப் பண்ணுது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இக்னிஷன் கட் பண்ணி ஆஃப் பண்ணுதா இல்லை ஃபியூல் சப்ளை கட் பண்ணி ஆஃப் பண்ணுதான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சென்சாரை கழட்டி விட்டுட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸ்டார்ட் ஆகாது. எதனால் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோபிநாத். இது Vaganaviyal Tamil Tamil mechanical YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இப்போது சில பைக்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பைக்கோட சேஃப்டிக்காக, அதாவது பைக் வந்து ஆக்சிடென்ட் ஆனாலோ இல்லை அந்த பைக் வந்து கீழே சாஞ்சாலோ இன்ஜின் வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற மாதிரி ஒரு சிஸ்டம் கொடுத்துருப்பாங்க. அதுதான் வந்து லீன் ஆங்கிள் சென்சார்னு சொல்லுவாங்க. அந்த லீன் ஆங்கிள் சென்சார் என்ன பண்ணுன்னா, வண்டி வந்து நைன்ட்டி டிகிரிலேருந்து மாறும்போது, அதாவது வண்டி நின்றுட்டு இருக்கிற வண்டி சாஞ்சாலோ இல்லை கீழே விழுந்தாலோ உடனடியாக வந்து வண்டி ஆஃப் பண்ணிடும். அந்த லீன் ஆங்கிள் சென்சார் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது பவர் கட் பண்ணுதா இல்லை என்ன பண்ணி இன்ஜினை வந்து ஆஃப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா இது வந்து ஒரு Yamaha Fazer version two model. இதில் வந்து நம்ம அந்த லீன் ஆங்கிள் சென்சார் இருக்குது. இதில் அந்த சென்சார் எங்கே இருக்குது, அது என் என்ன மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எம இந்த Yamaha வண்டியில் பொறுத்த வரைக்கும் வெர்ஷன் டூ மாடலில் இந்த டேங்க் கவர் சைட் ஷீல்டை கழட்டணும்னா இந்த இடத்துல, அதாவது அந்த டேங்குக்கு அடியில் இண்டிகேட்டர் ஃப்ளாஷர் இருக்கும். இண்டிகேட்டர் ஃப்ளாஷர் பக்கத்துலேயே இண்டிகேட்டர் ஃப்ளாஷர் மாதிரியே இன்னொரு பாக்ஸ் ஒன்று இருக்கும். இதுதான் வந்து லீன் ஆங்கிள் சென்சார்னு சொல்லுவாங்க. இந்த சென்சார் வந்து இதில் அப்பர்னு போட்டிருப்பாங்க, ஒரு ஏரோ மார்க் போட்டு அப்பர்னு போட்டிருப்பாங்க. இந்த ஏரோ மார்க் எதுக்குன்னா இந்த பொசிஷனில் தான் இருக்கணும். அது இந்த பொசிஷனை விட்டு இது மாறும்போது வண்டி வந்து ஆஃப் ஆகிடும். சப்போஸ் இந்த சென்சாரை கழட்டி விட்டுருன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த சென்சாரை கழட்டி விட்றேன், வண்டி ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அந்த சென்சாரை மட்டும் வெளியே எடுத்து விட்டுறேன், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுச்சு. இந்த சென்சார் மட்டும் கழட்டி விட்டோடனே வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணோம்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இது அதே மாதிரி டிஸ்பிளேல பார்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு மால் ஃபங்க்ஷன் லைட் எரியும். இந்த எல்லோ லைட் இப்போ பார்த்தீங்கன்னா அது பிளிங்க் ஆக ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது இது நார்மலாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் ஆஃப் ஆகிடணும். ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் மட்டும்தான் அது பிளிங்க் ஆகும். இப்போது வண்டியும் ஸ்டார்ட் ஆகலை, அந்த லைட்டும் பிளிங்க் ஆகுது. அப்போது இந்த வண்டியில் ஏதோ ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம் என்னன்னா நம்ம லீன் ஆங்கிள் சென்சார் கழட்டி விட்டதால வண்டி வந்து ஆஃப் ஆயிடுச்சு. சென்சார் சரியில்லைன்னு சொல்லிட்டு நமக்கு இண்டிகேட் பண்ணுது, வேறு எதுவும் இல்லை அந்த மால் ஃபங்க்ஷன் லைட்டு. இப்போ நம்ம அந்த சென்சாரை மாட்டிட்டு மறுபடியும் பழைய பொசிஷனில் மாட்டிடுவோம். அதே மாதிரி அப்பரில் வச்சு மாட்டிடுவோம். மாட்டிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணணும், பைக் ஸ்டார்ட் ஆகாது, ஏன்னா அந்த மால் ஃபங்க்ஷன் போகாது. இப்போ என்ன பண்ணணும்னா சாவியை ஆஃப் பண்ணி அதை ரீசெட் பண்ணணும். சாவி ஆஃப் பண்ணிட்டு ஒன்ஸ் ஆன் பண்ணோன்னா அது ரீசெட் ஆகிடும். இப்போ ஸ்டார்ட் பண்ணால் பைக் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த வண்டி ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிட்டு கீழே விழுந்தாலோ இல்லை ரன்னிங்கில் இருக்கும்போது சாஞ்சாலோ இந்த சென்சாரோட ஆங்கிள் இப்படி மாறுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி மாறும்போது வண்டி ஆஃப் ஆகிடும்.
ஓகே, இப்போ ஓகே இந்த சென்சார் எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம பார்த்துட்டோம். இந்த சென்சார் எது எந்த எதன் மூலமாக வண்டி வந்து ஆஃப் பண்ணுதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா வந்து இக்னிஷன் பவரை கட் பண்ணி ஆஃப் பண்ணுதா, இல்லை fuel bus fuel supply cut பண்ணி ஆஃப் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா இந்த சென்சாரால் என்ன ப்ராப்ளம் வரும்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். சப்போஸ் சில வண்டியில் பார்த்தீங்கன்னா சென்சார் வந்து போயிடும். இது போயிடுச்சுன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது. நம்ம அந்த நேரத்தில் வந்து வண்டி நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகாமல் வரும். நம்ம சென்சார் போயிடுச்சு நம்ம முதல்ல பார்க்க மாட்டோம். ஃபஸ்ட்டு இக்னிஷன் செக் பண்ணுவோம், ஃபியூல் சப்ளை செக் பண்ணுவோம். எல்லாம் செக் பண்ணி சப்போஸ் இக்னிஷன் வரலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், காயில் செக் பண்ணுவோம், power coil, pulse coil, C D coil, E C U எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு வருவோம். ஆனால் இந்த சென்சார் போயிடுச்சுன்னா ஒரு வேளை இக்னிஷன் கட் ஆகிற மாதிரி இருந்தால் நம்ம இந்த சென்சார் மேலே டவுட் வராது. அதே மாதிரி suppose fuel pump fuel supply cut பண்ணுதுன்னு வச்சிங்களேன், நம்ம ஃபியூல் பம்ப்லேருந்து பெட்ரோல் வெளில வரலன்னா நம்ம ஒருவேளை ஃபியூல் பம்ப் போயிடுச்சா, இல்லை இசியூ போயிடுச்சா, இல்லை இன்ஜெக்டர் போயிடுச்சா, எது போயிடுச்சுன்னு தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஆனால் இந்த சென்சார் போயிடுச்சுன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சென்சார் எதன் மூலமாக வண்டி ஆஃப் பண்ணுது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இக்னிஷன் கட் பண்ணி ஆஃப் பண்ணுதா, இல்லை ஃபியூல் சப்ளை கட் பண்ணி ஆஃப் பண்ணுதான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம சென்சாரை கழட்டி விட்டுட்டு பைக்கை ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஸ்டார்ட் ஆகாது. எதனால் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ சென்சாரை கழட்டி விட்டேன், பைக்கை ஸ்டார்ட் பண்ணுறேன். பைக் வந்து ஸ்டார்ட் ஆகலை. சரி, இப்போ நம்ம போயிட்டு ஸ்பார்க் பிளக்கில் இக்னிஷன் வருதான்னு செக் பண்ணுவோம். இப்போ நம்ம ஸ்பார்க் பிளக் அடாப்டரை கழட்டிட்டு அந்த அடாப்டரை வெளில எடுத்துருவோம். ஓகே, சேஃப்டிக்காக ஒரு கட்டிங் பிளேயர் வச்சு பிடிச்சிக்கலாம். கையில் பிடிக்கிற மாதிரி இருந்தால் ரொம்ப க்ளோஸாக பிடிக்கணும். தூரம் எடுத்து வந்தீங்கன்னா அவங்க கையில் ஷாக் வந்துடும். இப்போ நான் பைக்கை செல்ஃப் போடுறேன், இக்னிஷன் வருதுன்னு பார்ப்போம். இக்னிஷன் நல்லாவே வருது. அப்போது அந்த ரோல் ஓவர் சென்சார், சாரி அந்த லீன் ஆங்கிள் சென்சார் பார்த்தீங்கன்னா இக்னிஷனை கட் பண்ணுறது மூலமாக பைக் ஆஃப் பண்ணலன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ சப்போஸ் இக்னிஷன் வர வராமல் ஒரு வண்டி நம்மக்கிட்ட வருதுன்னா நம்ம லீன் ஆங்கிள் சென்சாரை செக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அதனால அதுக்கும் இக்னிஷனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இக்னிஷனை கட் பண்ணலை. ஓகே, இப்போ இக்னிஷனை கட் பண்ணி வண்டி ஆஃப் பண்ணலன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ எதன் மூலமாக வண்டி ஆஃப் பண்ணுறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து நம்ம உடனடியாக வண்டி ஆஃப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், ஃபியூல் சப்ளை கட் பண்ணால் உடனடியாக வண்டி ஆஃப் ஆகும். ஃபியூல் சப்ளை கட் பண்ணி தான் நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, நம்ம அடாப்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து ஃபியூல் பம்பு செக் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபியூல் பம்போட ஹோஸை கழட்டிடுவோம். இதுதான் வந்து ஃபியூல் பம்ப். ஃபியூல் பம்ப் டேங்கிலேருந்து ஒரு ஃபியூல் பம்பு. இந்த ஹோஸ் தான் வந்து இன்ஜெக்டர் போவோம். இந்த ஹோஸை கழட்டி எடுத்துருவோம். எடுத்துகிட்டு பெட்ரோல் சப்ளையை கட் பண்ணுதான்னு பார்ப்போம். இந்த கிளிப்பை அழகாக சாஃப்டாக வெளியே எடுத்துகிட்டு இந்த ஓஸை எடுத்தோன்னா வந்துடும். இப்போ நம்ம பைக்கு கீ ஆன் பண்ணும்போது இதுலேருந்து பெட்ரோல் வந்து வெளில வரும். ஸ்டார்ட் பண்ணும்போதும் வெளில வரும். இப்போ பைக் கீ ஆன் பண்ணுறேன், பெட்ரோல் வருது. நம்ம சென்சார் நான் கழட்டி விட்டு தான் வச்சுருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், சென்சாரை கழட்டி தான் விட்ருக்கேன், மாட்டல. இப்போ பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போதும் பெட்ரோல் வெளியே தள்ளணும். பெட்ரோல் வெளியே தள்ளலை. சாவி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் தள்ளுது. ஆனால் செல்ஃப் போடும்போது பெட்ரோல் வெளியில் வரல. அப்போது இது வந்து ஃபியூல் சப்ளைவை தான் கட் பண்ணுது, இக்னிஷனை கட் பண்ணல. சரி, ஓகே, இப்போ நம்ம அந்த சென்சாரை மாட்டிட்டு நம்ம பெட்ரோல் எப்படி வருதுன்னு பார்ப்போம். செல்ஃப் போடும்போது சென்சாரை நான் மாட்டிடுறேன். அதோட பொசிஷனில் கரெக்டாக அப்பர் வச்சு மாட்டியாச்சு. இப்போ நான் சாவியை ஆஃப் பண்ணி ஒன்ஸ் ஆன் பண்ணிக்கிறேன்.
சாவி ஆஃப் பண்ணிட்டு கேன் வைக்கணும், ஏன்னா பெட்ரோல் தெறிக்கும். ஆன் பண்ணோடனே பெட்ரோல் தெறிக்குது. இப்போ செல்ஃப் போட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா செல்ஃப் போடும்போதே பெட்ரோல் நல்லா ப்ரெஷரில் வெளில வந்து பாருங்க, பார்த்தீங்களா? ஆனால் அந்த சென்சாரை கழட்டி விட்டுறோன்னா வராது. சென்சாரை கழட்டி விட்டுறோன்னா அவ்வளோதான், பெட்ரோல் வெளில வரல. இதன் மூலமாக தான், அதாவது ஃபியூல் சப்ளைவை கட் பண்ணுறதன் மூலமாக தான் இந்த Lean Angle Sensor வந்து பார்த்திங்கன்னா பைக்கை உடனடியாக ஆஃப் பண்ணுது. நம்ம இந்த மாதிரி ஃபியூல் சப் அதாவது ஃபியூல் இன்ஜெக்ஷன் வண்டி நம்மக்கிட்ட ஒரு ப்ராப்ளம் வருது, ஃபியூல் பம்ப் வந்து ஓடுது நிற்கிது, ஸ்டார்டிங்கில் மட்டும் பெட்ரோல் வருது, அதுக்கப்புறம் வரமாட்டேங்குது, அது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் நம்மக்கிட்ட வந்தால் நம்ம ஃபியூல் பம்ப் ஒயரிங் செக் பண்ணுறதோட லீன் ஆங்கிள் சென்சாரையும் நம்ம செக் பண்ணி ஆகணும். ஏன்னா இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ இல்லை இது கரண்ட் இருந்தாலோ நமக்கு ஃபியூல் சப்ளை வராது. நான் சாவியை அதை சென்சாரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு சாவி ஆஃப் பண்ணிட்டு ரீசெட் பண்ணிட்டேன். ரீசெட் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணேன். இப்போ பெட்ரோல் நல்லா நார்மலாக செல்ஃபு போடுற வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும், பக்காவாக இருக்குது. ஓகே, இப்போ நம்ம ஓஸ் கனெக்ஷன் கொடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த ஓஸை சொருவிட்டு கிளிப் அழுத்தி விட்டுறணும். இது ரொம்ப சாஃப்டாக கரெக்டாக கட்டணும், எல்லாம் உடச்சிக்கும். உடச்சிக்கிச்சுன்னா ஃபியூல் பம்ப் மாற்றுற மாதிரி ஆகிடும். இப்போ பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, பைக் பக்காவாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பெட்ரோல் நம்ம பைக்கிலே ஊற்றிடுவோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு பைக்கில் சேஃப்டிக்காக கொடுக்கப்பட்டிருக்க Lean Angle Sensor எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துருப்போம். அந்த சென்சார் எதன் மூலமாக வண்டியை வந்து ஆஃப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக பார்த்துருப்போம். அடுத்த முறை நம்மகிட்ட ஏதாவது ஒரு வண்டி ஃபியூல் ஃபியூல் பம்பு சரியாக வேலை செய்யலை, பெட்ரோல் சரியாக ஸ்ப்ரே பண்ணலன்னு நம்மகிட்ட வந்தால் நம்ம ஃபியூல் பம்பு செக் பண்ணுறதோட ஃபியூல் பம்ப் ஒயரிங் செக் பண்ணும்போது கூடவே லீன் ஆங்கிள் சென்சாரையும் நம்ம செக் பண்ணணும். ஏன்னா அதனாலையும் ஃபியூல் ஃபியூல் சப்ளை வந்து கட் ஆகும். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.